Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈவினிங் time snacks ரெசிபியாக முந்திரி பக்கோடா தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப் கடலை மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து அது கூடவே ஒரு 2 பல்லு பூண்டை தட்டி சேர்த்துக்குவோம். அரை கப் முந்திரி பருப்பு, உடைச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெயை இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சூடான எண்ணெய் சேர்க்கும் போது பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு நமக்கு கிடைக்கும். அதனால் எண்ணெயை ஊற்றிட்டு எல்லாமே ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாம் மாவோட நல்லா பிளெண்ட் ஆகட்டும். கலந்து விட்டதும் இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மாவு எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்குவோம். தண்ணி ஃபஸ்ட்டே அதிகமாக ஊற்றிடாமல் லைட்டாக தெளித்து தான் பிசையணும். மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு மாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது பக்கோடாவை இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம்.
பக்கோடா பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அதனால் எண்ணெய் நல்லா சூடானதும் மாவை கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் எவ்வளோ ஊற்றிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து மாவை கிள்ளி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாவு வெந்து பக்கோடாவாக ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் நடுவில் நடுவில் கொஞ்சம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக வந்து வெந்துடும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்தோம்னா நல்ல வாசனையான பக்கோடாவாக நமக்கு ரெடியாகி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பபிள்ஸ் எல்லாம் குறைஞ்சி பக்கோடா ரெடியாகி வந்துருச்சு. இப்போது இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான நல்லா மொறு மொறுப்பான முந்திரி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை டீ டைம் ஸ்நாக்ஸாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.